ஸோ வணக்கம் மகளே, welcome to NIKHILS GAMING GARAGE. நான் பார்த்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது gta five. நான் இங்கே ஒரு சம்பவமாக வந்தேன்.
Over here, you frickin' dick.
Military convoy எங்கேயோ இருக்கான். இந்த மிஷனை முடிப்போம். இந்த மிஷனுக்கு தான் வந்தேன். பார்த்தா இடையில சொதப்பிடுச்சு.
The dead don't drive.
N car கதவும் போச்சு. Military அங்கே இது என்ன மிஷன்னு தெரில, அதை போய் முடிப்போம்.
Natural fucking selection.
ஐயோ,
What's going on there?
ஏதோ நாய்க்குட்டி அடிச்சிட்டோம் போல. ஒரு விஷயத்துக்கு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கும்போது இடையில ஏதாவது வேலை வந்து என்ன போச்சு.
Ooh, too close.
வெறித்தனம். ஸோ இந்த வீடியோ பார்க்கணும் மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டி ஒரு வழி பண்ணிட்டேன். ரீச் யார் வேணான்னு தெரில. நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இதை வச்சு தான் போய் ஆகணும். டக்கு டக்குன்னு இறங்குடா, வேறு ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு போவோம்.
Can I get some cover?
பெரிய சம்பவத்தில் இறங்கிட்டோம் போலயே.
Keep them busy.
Find some cover! Who's got my back? I need cover!
Cover me!
இருந்து சுடியானோ
I need backup!
படாத பாடுபட்டு இது பண்ணதுக்கு தான் இவ்வளோ பண்ணியிருக்கோமா? இந்த வண்டியை கடத்துறதுக்கா இவ்வளோ பிளானு? சரி, ஏதோ நம்ம நல்லபடியாக முடிச்சிட்டோம் கடத்தல் மிஷன். மிலிட்ரியே கை வைக்கும், அவ்வளோ பெரிய ஆளு நம்ம. ஒரு பேங்கை கொள்ளடிக்க என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மிஷனு வேறு லெவலில் இருக்க போதும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்த்திருக்கும் உங்கள் நிகழ். ஐயோ,
Don't make me get the sheriff down here. All right, so we did it!
We did it. எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்கு வண்டியில். நிறைய அடி வாங்கியிருக்காப்புலையா.
Les, that military hardware we needed. It's parked out back of Trevor's office.
All right, we might be ready to move on this thing. Meet me up in the lab.
அவன் என்னடா வண்டியை கிளவனு இதை ஃபோட்டோ எடுக்கான். சரி, இந்த மிஷனுக்கு சேர்த்து எடுத்தோன்னா லென்த் ஆயிரும். ஸோ இதை இதில் முடிக்க அடுத்த மிஷன் வெறித்தனமாக இருக்க போகுது. ஸோ அடுத்த மிஷனில் உங்களை பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.